Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆகிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பக்ரீத் ஆஃபரா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் designer collections நிறைய பேர் போடுங்க போடுங்க கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக இப்போ எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல உள்ள எல்லாமே பிராண்டட் ஐட்டம். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க ஒரு பொட்டிக் ஷாப்ல போய் ஒரு designer collection வேணும், எனக்கு சாரீ சிம்பிளாக வேணும், ப்ளவுஸ் வந்து ஃபேன்சியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே என்ன சாரீ இருக்குமோ அந்த சாரீ தான் இன்றைக்கி உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். எல்லாமே ஃப்ளாட்டாக வந்து ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுக்க போகிறேன். எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரீ அவைலபிள் கிடைக்காது, போட்ட உடனே டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு டான் டான் வரும். மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள் சொன்னோன்னே கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுங்க. அவ்வளோதான். ஒரு அதிகபட்சம் ஒரு ஃபோர் டேஸ் உங்க வீட்டுக்கு எஸ்டி கொரியர்லேயே வந்துடும். இப்போ வாங்க வீடியோல ஒரு சரியாக டான் டான் பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பியூர், அதாவது அந்த சிமிச்சு மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க, செம்ம ஸ்டைலா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே பெல்ட்டோட வந்திருக்கு. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை சுத்திரும் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள சாரி. இப்போ நம்ம ஆஃபர்ல அந்த ரேஞ்ச் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து ரெண்டு சாரி நீங்க எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் நான் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி தரேன். இது எல்லாமே டோட்டல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் தான், சிங்கிள் சிங்கிள் பீஸ் கொடுக்குறேன். அது உங்களுக்காக கொடுக்குற எந்த தப்பும் கிடையாது. அதனால இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். அதனால மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு டிசைன் இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே கிரஷ் மாடல்ல ஒரு கியூட்டான ஒரு டிசைன், எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க வித் ஃபேன்சி மெட்டீரியலோட சேர்த்து. இதோட பிரைஸ் பாருங்க ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் உள்ளது. ஆனா இப்போ நம்ம ஆஃபர்ல வரும் ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ், நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொடுக்குறோம். வேணுங்கிறத டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு இம்போர்ட்டட் பிளவுஸோட இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி, நல்ல டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல், கெட்டானிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி உள்ளதான். இப்போ அதே ரேட்டு தான், வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. வாயில வரமாட்டேங்குது சொல்றதுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்க வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான டிசைனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிசைனர் பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு மலாய் கிளாத்ல ஃபுல்லாமே ஆரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அழகான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு கியூட்டா இருக்கும் பேட்டர்னு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வீடியோ அப்லோட் ஆனோடனே டக்குன்னு புக் ஆயிரும். அதனால சொல்ற வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க சில்பகலா பிராண்டு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே சீக்வன்ஸ் பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
அடுத்த ஃபேப்ரிக் பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். நல்ல ஒரு ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கோட ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருமா, ப்ளவுஸ் மிஸ் ஆயிரமா பாத்துக்கோங்க. இந்த அடுத்து பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, இதுவுமே ஆரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. கவனிக்கமா. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு பிஸ்கட் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அது பிளவுஸ் பாருங்க, ஆரி ஒர்க்கோட பியூட்டிஃபுல்லான ஒரு பிளவுஸ். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் கொடுக்குறேன். உங்களுக்கு அஞ்சு முப்பது மீட்டர் சாரீஸ் வரும், அது போக தான் பிளவுஸ் வரும். அதனால அதனால புரிஞ்சுக்காங்க. இது எல்லாமே eight hundred to thousand two hundred உள்ள சாரீஸ் எல்லாமே தான் உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். அதுவும் இந்த பக்ரீத் ஆஃபராக தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, அழகான ஒரு லைட் கலரு, அதுக்கு பிஸ்தா கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது, செம்ம ரிச்சா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் ஒன்று புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். மடிச்சு இங்க உள்ள வைக்க சொல்லியிருக்கீங்க, தூணா வரும்ல சிங்கிள் பீஸ் மாதிரி. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பத்திக் டிசைன்ல ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிளவுஸ். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணி வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சாண்டில் கலரு. அதுக்கு பாருங்க ஒரு அழகான ஒரு சாண்டில் கலருக்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி சூப்பரான ஒரு சாரி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஒரு பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வித் பிளவுஸோட பிளவுஸோட. இது எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக போட்டிருக்கேன். சீக்கிரமா புக் பண்றவங்க கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்குது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கலெக்ஷன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லாங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிளவுஸோட பேட்டர்ன் பாருங்க, நெட்டிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் இருக்கும், எம்ப்ராய்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. எம்ஆர்பி வேணா நான் அதிலே காமிச்சிடுறேன் எவ்வளவு போட்டிருக்கு பாருங்க. தௌசண்ட் செவன் நைன்டி போட்டிருக்கு. இது எல்லாமே டோட்டலா எல்லாமே ஹெவி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பியூர் கிரேப்ல ஜக்கார்டு கிரேப்ல அதுக்கு பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சீக்வன்ஸ் பிளவுஸ் ஒயிட்ல ஒரு சூப்பரான அக்கோபா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு சாரி இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிளெயின் ஜக்கார்ட்ல ஒரு அழகான ஒரு ஒயிட் கலர்ல ஒரு சீக்வன்ஸ் பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு கிளாத்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் கிளாத் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ வித்தியாசமான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க நல்ல ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ். ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
அடுத்து பாருங்க, சிமிச்சூல ஒரு சூப்பரான ஒரு லைட் கலரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமிச்சு மெட்டீரியல் வந்துடும், லைன்ஸ் போட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கோபா ப்ளவுஸ் வந்துடும். ஸோ டசல்ஸோட வந்துடும், அழகா இருக்கும் சாரி. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு காம்பினேஷன் இது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு லைட் கிரீன் கலரு பாருங்க. அடுத்து பாருங்க, அழகான ஒரு டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு லைட் கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. எல்லா சாரியுமே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சான ஒரு அழகான ஒர்க்கோட கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு செட் வைஸோடய சில சாரீலாம் இருக்கு. அதனால வேணுங்கிறத கொஞ்சம் சீக்கிரமே தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. வெல்வெட் ப்ளவுஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெல்வெட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுக்கு அந்த வெல்வெட் ப்ளவுஸும் வந்திருக்கு. இப்போ பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க ப்ளவுஸ். அழகா அழகான ஒரு சாஃப்ட் வெல்வெட்ல இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, பிளைன் சாரி, அதுல வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு ஜக்கார்ட்ல கொடுத்து ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய சாரீஸ் இது எல்லாமே. இப்போ எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் ஆஃபர் அந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன். வேணுங்கிறத டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்து பாருங்க, அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த பிளவுஸ் ஒர்க் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்கும் ஷைனிங் டைப்ல. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கிராண்டான ஒரு சாரி. அடுத்து பாருங்க, லைட்டு ஒரு பிஸ்தா கிரீன் கலரு, அதுக்கு வித் பெல்ட்டோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பா இது உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டசல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியான டசல்ஸ் கொடுத்து அதுக்கு ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ப்ளவுஸ். கைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு அட்ராக்ஷனான ஒரு இது பெல்ட்டோட இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல கிரஷ் மாடல்ல கொடுத்துருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கிரஷ் மாடல். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்ஷனாக ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு வேர் பண்றதுக்கு சரி, பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ கியூட்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பெல்ட் மிஸ் ஆயிருக்குமா பாருமா. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இது பாருங்க, ஷேடோ டிசைன்ல ரெயின்போ ஷேடோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஷேடோல. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான டபுள் கலர்ல ஒரு அழகான ஒரு பிளவுஸ் ஒர்க் கூட இருக்கு. ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம ரிச்சாகவும் ரொம்ப டிசைன் டிஃப்ரெண்டாகவும் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அருமையான கிளாத் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு டசல்ஸோட ஒரு அழகான ஒரு சூப்பரான சீக்வன்ஸ் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ். அதெல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே கிடையாது.
ठीक பண்ணிக்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிளவுஸுமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ லைட்டுக்கு டார்க் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு பிடிக்கக்கூடிய colour. Thousand five ninety M R P உள்ள சாரீஸ் தான் இது. இது எல்லாமே பிராண்டட் அஞ்சரை மீட்டர் சாரி, குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே காமிச்சிட்டு இருக்கு. அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், போட்டோன்னே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நார்மல் குவாலிட்டி கிடையவே கிடையாது இது எல்லாமே. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கலர் பாருங்க, ஃபுல்லாமே stone work, Swarovski stone work, body ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் இல்லாம. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. மாம்பழ கலர்னு சொல்லுவாங்களா, அந்த கலர்ல கொடுத்துருக்கோம். செம்ம வித்தியாசமா இருக்கு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ரொம்பவே அழகான ஒரு ஸ்டைப்ஸ் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரீஸ் பாக்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். அது கூட வந்து இனி ஒரு ரெண்டு சாரி இருக்கு, அந்த ஒரு மூணு கலர் இருக்குது. சில்வர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு அருமையான ஜார்ஜெட் சாரி தான் பார்க்க போறோம். அதாவது பென்னி ஜார்ஜெட் சொல்லுவாங்க, அந்த சாரி தான் பார்க்க போறோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். இப்போ வாங்க அந்த சாரி வேணும்னு பார்த்துடலாம். இப்போ அந்த சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். அழகான சில்வர் பார்டர்ல ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோனோட இருக்க போது ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். இந்த இது ஒரு கலர் இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர் ஒன்று இருக்கு. இந்த கலர் இருக்கு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோட ஜார்ஜெட் மெட்டீரியல். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் இருக்கு. இந்த கலர் காமிச்சிடும் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர், ரெட் கிடையாது, பிங்க் கலர். ஒரு ஃபிளவர் பெருசும் சின்னதுமா, அதாவது சின்ன ஃபிளவர் பெரிய ஃபிளவர் போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புட்டி போட்டிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இப்போ உள்ள இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.